காரணம் வந்து ஒரு இயக்குனராக ஸ்டேஜஸ் பார்த்துருக்கேன், ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக பார்த்துருக்கேன், ப்ரொடியூசராக கூட பார்த்துருக்கேன். இது வந்து ஒரு லீட் ரோல் பண்ண ஒரு எனக்கே வெக்கமாக இருக்குது. ஏன்னா வந்து பல பல வருஷமாக வந்து சினிமாவில் இருந்துட்டு இப்போ போய் லீட் ரோல் எனக்கு அதுதான் முதல் முதல் வந்து நம்ம ப்ரொடியூசர் சிங்காரவேல் ப்ளஸ் கௌஷிக் அப்புறம் ஜவஹர் எல்லாரும் வீட்டுக்கு வந்து இந்த கதையை சொன்னோன்னு கதை பிடிச்சிருக்குப்பா, பட் இது எப்படி நான் பண்ணால் எப்படின்னா எப்படி யார் பார்ப்பாங்க, ஒரு சத்யராஜ் சாரோ இல்லை ராஜ்கிரண் சாரோ அந்த மாதிரி தானே போகணும் நீங்கள். இல்லை சார் அது உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் பண்ணிங்கன்னா புதுசாக இருக்கும் அப்படின்னாங்க. சரி யோசித்து பார்த்தேன்னாடா ஏழு எட்டு மாதம் நம்ம வீட்டில் சும்மா உக்காந்துட்டோம், ஒரு ஆஃபர் வருது, சும்மா வீட்டில் இருக்க போர் அடிக்கிறதுக்கு பண்ணிடுவோமேன்னு சொல்லிட்டு பண்ணது. ஏதோ விளையாட்டாக ஒத்துக்கிட்ட மாதிரி தான் இருந்தது. பட் கட கட கடன்னு ஜவஹர் அவருடைய சகாக்களோட பின்னி பெடல் எடுத்துட்டார். நிஜமாக வந்து மைம் கோபி சொன்ன மாதிரி ரொம்ப பேச மாட்டார், எல்லாத்துக்குமே சிரிச்சுக்கிட்டே சரி சரின்ட்டு, ஆனால் ஒன் மோர் கேட்பார். அந்த மாதிரி ஒரு அந்த டேக்டிக்ஸ் எல்லாம் நான் அவர்கிட்ட இந்த படத்தில் கற்றுக்கிட்டேன். நம்ம தான் ஒன்று உடனே கத்திட்டு ஏ சே என்ன பண்ணிருக்கீங்க அப்படி இப்படின்னு கத்திடுவேன். ஸோ இவர் வந்து எல்லாமே கூலாக ஹேண்டில் பண்ணார். ஸோ அந்த இயக்குனருக்கு எனது முதல் நன்றி. கண்டென்ட் ஹெட்டுன்றாங்க, உண்மையாக அவர் ஹெட்டு பூரா கண்டென்ட்டு தான் கௌஷிக். அவர் நிஜமாகவே வந்து அந்த ஸ்கிரிப்டில் ஃபுல்லாக இன்வால்வ் ஆகி அதுக்கப்புறம் ஒரு ஆட் பண்ணுறது இருந்தால் கூட சரி அதில் வந்து இன்வால்வ் ஆகி சார் இப்படி ஒரு க ஒரு கான்செப்ட் சார் இது மாதிரி பண்ணலாம் அப்படி இப்படின்னு எல்லாமே மைண்ட்லேயே போட்டு வச்சுப்பார். அதாவது என்னுடைய ரெண்டாவது நாள் ஷூட்டிங்னு நினைக்கிறேன். அப்போ தான் அந்த வீடியோ ஒரு ஃபோனை கொடுத்து சார் இப்படி ஒரு பின்னாடி நம்ம ப்ரோமோக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பட் இது இந்த இடத்துல நல்லா இருக்குது இங்கே எடுத்துடலாம் அப்படின்னாரு. சரி என்ன கண்டென்ட்னா அது மாதிரி என் வீட்டுக்கு பிரச்சனை, அது வந்து நான் இன்றைக்கி சொல்லிட்டேன், மறுபடியும் நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி கண்டென்ட் கேட்டு சரி நான் பேசி கொடுத்துட்டேன். எனக்கு அப்புறம் அது மறந்தே போச்சு. அதை பற்றி திடீர்னு ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி சார் அந்த கண்டென்ட்டை உங்களுடைய இதில் போடலாம் சார், உங்கள் இன்ஸ்டாகிராம், உங்கள் ட்விட்டர், உங்கள் ஃபேஸ்புக்கில் அப்படி. சரி நானும் நான் வேறு ஒரு படம் வே எதாவது என் சொந்த படம் வேலையில் இருக்கும்போது சரின்னு சொல்லிட்டு போட சொல்லிவிட்டு, ஆக்சுவலாக அதெல்லாம் நான் யூஸ் பண்ணுறதே இல்லை, என்னுடைய அசிஸ்டண்ட்டும் என்னுடைய டாட்டரும் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதை நான் ஓப்பன் பண்ணுறது பார்க்குறது அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் என் பேரில் ஒரு ட்விட்டர் ட்விட்டர் அக்கௌண்ட் இருக்குது, ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்குது, இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருக்குது. அதில் போட்டு விட்டோம்னா ஒரே பயங்கர வைரல் ஆகி நிறைய ஃபோன் கால்ஸ் எனக்கு. ஐய பயங்கர கில்லாடியாக இருந்தாலும் கௌஷிக்கு நம்மளை வந்து திரும்ப இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய ஃபோன் கால்ஸு, அப்புறம் நிறைய மெசேஜஸ்ஸு, என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. ஸோ அப்போ தான் தெரிஞ்சுது, ஓகே நமக்கு ஏதாவது ஒன்றுன்னா பதறத்துக்கு நிறைய பேர் இருக்காங்க நாட்டில் அப்படின்னு. ஸோ அது உடனே மறுநாளே வந்து இது ஒரு ப்ரோமோ தான் அப்படின்னு மெயினாக ராதா ரவியெல்லாம் இந்த பாருப்பா இதெல்லாம் பண்ணாதப்பா, அப்புறம் நாளைக்கு உனக்கு உண்மையாகவே பிரச்சனை வந்தால் கூட எல்லாரும் ப்ரொமோன்ட்டு சைலண்டாக போயிடுவாங்க அப்படின்னு அப்படின்லாம் மிரட்டினாங்க. ஸோ ஸோ அந்த மாதிரி கண்டென்ட்டை வந்து நிறைய ஹெட்டில் வச்சுருக்க மிஸ்டர் கௌஷிக் அவருக்கு என்னுடைய நன்றி. உங்களுக்கு இன்னமும் வேற என்னமோ பேர் சொன்னாங்க, சிங்கு, நான் சிங்காரவேல் தான். ஸோ சிங்காரவேலுக்கு வந்து தயாரிப்பாளர் சிங்காரவேலுக்கு வந்து அவரும் நம்ம டைரக்டர் மாதிரி தான் சிரிச்சே கவுத்துருவார். So nice people to work with. என் கூட நடித்த மயன் கோபியிலேருந்து இந்த என்னுடைய மகளாக நடித்தவங்க, எனக்கு சரோஜா தேவியாக நடித்தவங்க, அப்புறம் சுவாமிநாதன் சார், அப்புறம் காத்தர் ராமமூர்த்தி சார்லாம் எனக்கு ஷாக். ஆக்சுவலாக அவர் வந்து, எப்பா நான் உன் படம்லாம் நிறைய பார்த்துருக்கேன்ப்பா, ஏதாவது ஒரு படத்துக்கு கூப்பிடுவேன்னு பார்த்தா கூப்பிடவே மாட்டேன் நீ அப்படின்னு. சரி, இதுக்கப்புறம் கண்டிப்பாக கூப்பிடணும் சார் உங்களை அப்படின்னு. ஏன்னா அந்த ஏஜ் எயிட்டி ப்ளஸில் எயிட்டி ப்ளஸ் வந்து என்ன ஷார்ப் மைண்டு தெரியுங்களா? மற்றவங்கெல்லாம் இந்த யூத்தில் இருக்கவங்க கூட ஏதாவது கவுண்டர் கரெக்டாக பேசாமல் விட்டுருவாங்க. அவர் அடி பில்றாரு. அது இல்லாமல் நடுவில் பஞ்சஸ் ஆட் பண்ணுறதுலேருந்து என்ன மைண்ட் ஷார்ப்பாக வச்சுருக்காரு. இன்றைக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக எந்த இதுவும் இது பண்ண நைட் லேட் நைட் ஷூட்டிங்கெல்லாம் இருந்தால் கூட நான் கொஞ்சம் க ஜவட்டுப்பா நான் வந்து வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு பர்மிஷன் வாங்கி நான் வெளியில் வந்து பண்ணுறேன், நீ டே அண்ட் நைட் ஷூட் பண்ணால் நான் போயிட்டு சுடு தண்ணியில் குளிக்கணும், ஸ்டீம் பண்ணணும், இந்த மாதிரிலாம் நிறைய ரூல்ஸ் இருக்குது வீட்டில், எல்லாம் முடிச்சுட்டு தான் நான் இப்போ போகணும், படுக்க சாப்பிட போகணும் அப்படின்லாம் சொல்லி இவர் என்ன கொஞ்சம் முன்னாடி அனுப்புவாங்க. அதாவது என்ன நாலு மணின்னா என்ன ரெண்டு மணிக்கு அனுப்புவார் மிட் நைட்டு. அப்போது நாலு மணி வரைக்கும் அவர் உட்காந்துருப்பார். ஸோ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் ஸோ அப்படி கோஆப்ரேட் பண்ண நடிகர்கள் நம்ம ஸ்ரீநாத், நிறைய கேமராமேன் பாலா, கிரேட் மேன். அது வந்து கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா கூட நான் வேறு ஏதாவது கமெண்ட் அடிப்பேன், சார் சார் இல்லை சார் ரெடி சார் போயிடல சார் போயிடல சார். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது லைட்டிங் எல்லாம். டோட்டலாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த யூனிட்டில் ஒர்க் பண்ணது. ஸோ லீட் ரோல் அப்படி இப்படின்லாம் பெருமை மார்த்தட்டிக்க முடியாது. இது ஒரு கண்டென்ட், அவ்வளோதான். இந்த கண்டென்ட் வந்து ஒரு சின்ன கண்டென்ட் தான், ஆனால் அது வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க, அது அழகாக எடுத்திருக்காங்க, அழகாக ரிலீஸ் பண்ணுவாங்க, நல்ல பப்ளிசிட்டி பண்ணி நல்லா ஓடிடியில் ஓடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது வித் காட்ஸ் கிரேஸ். அவ்வளோதான், எனக்கு நன்றி தான் சொல்ல முடியும் இந்த ஸ்டேஜில். வேறு ஏதாவது உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது கேள்வி கேட்கணுன்னா கேளுங்க, பதில் சொல்கிறேன். எனிபடியா?
ராம்ஜி சார், எப்படி இருந்தது படம்?
அதாவது இன்னைக்கு தேவையில்லை, தேவையான ஒரு படம்.
ம்
ரெண்டாவது இதில் ஒன்று பாராட்டணும், தலைப்பு வச்சா மாதிரியே ஒன்று இந்த படம் எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்திருக்கும் போது விட்டுருந்தீங்கன்னா பிற்பாதியில் இருக்கிற தில்லு.
ம் ம் அந்த மைக் வாங்கிக்கோங்க.
இந்த படம் உள்ளபடியே மனசை தொட்டுது.
ம் Thank you. ம்
என் சுவர் என் உரிமை அப்படின்னு மக்களுக்கு நான் இந்த படத்தை பார்த்துட்டு இன்னும் வெளியில் வந்தோடனே சொன்னேன், ks ravikumar ஃபிஃப்டின் ஆகிட்டார். ஆனால் அவருக்கு முன்னாடி எனக்கு மனசில் வந்த ஒரே ஆர்டிஸ்ட் விசு. விசு இந்த ரோலை பண்ணியிருக்கணும்னு மனசில் பட்டது. அவர் இல்லை, but K S Ravikumar on par with Visu has taken the entire film. Number one.
Thank you.
Number two, இந்த டைட்டில் இவங்களுக்கு ரொம்ப அழகாக புரிந்திருக்கு. மதி ஃபர்ஸ்ட் ஹாஃப் மதி, செகண்டு தில். இந்த மதியும் இருக்குது, தில்லும் இருக்குது, இந்த சுவர். மூணாவது இந்த நீங்கள் எடுக்கிறது பூரா இப்போ என்னென்னா சென்சார் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாகவே வெப் சீரிஸ் போனதுனால உட்காந்து பார்க்கும்போது நீங்களும் மயன் கோபியும் ஒரு ஷார்ட்டில் பேசும்போது ஒரு ஃபில்த்தி லாங்குவேஜ் டைஜஸ்ட் பண்ண முடியாது. அந்த ஒரு டைலாக் படாக்கழ அப்படின்னு சொல்லிட்டு வர அந்த மூணு எழுத்தை போடுறது எந்த விதத்தில் உங்களுக்கு டிஆர்பியை ஏற்ற போகிறதுன்னு தெரியல. அதை மியூட் பண்ணலாம், இல்லை எழுதுகிற ஸ்கிரிப்டிலேயே அது தேவையில்லை, அதை போட்டதுனால தான் அந்த எமோஷன் வரப்போகிறதுங்கிறது இல்லை. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழில் கேபி சார் கூட எடுத்தார். கமலஹாசன் ரோடில் நடந்து போவார், ட்ராக்ல ஒரு அம்பாசிடர் கார் போகும், கார் போன அடுத்த ஷர்ட் டாங் அப்படின்னு சொல்லி வந்தது.
ம்
அது பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு அந்த அம் நாற்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம்.
ஆனால் அப்போ வந்து அவர் ஃபோர்வர்ட் தாட்னு முன்னோட்டியே ஒரு தொலைநோக்கு பார்வையில் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டார். அப்பையும் அதுக்கு முக்தா சீனிவாசன் போல குரூப்பெல்லாம் கண்டம் பண்ணாங்க. இந்த ஒரு டைலாக் அதே மாதிரி பொட்டாம் மயிர் அது தேவையே இல்லை. அது எமோஷன், நம்ம இதுதான் யதார்த்தம்னு சொல்லி ஒரு தவறான முத்திரையை குத்திக்கிட்டு இருக்கீங்க. அது அடுத்த தலைமுறையை கெடுக்கிறதுக்கு அதுதான் சார் பேசுகிறான் இன்னைக்கு அப்படின்னா அவங்க பேசிட்டு போகட்டும். ஒரு அற்புதமான மதியோடையும் ஒரு தில்லோடையும் எடுத்திருக்கக்கூடிய இந்த ks ravikumar படம்னு ஒன்று ks ravikumar இண்டஸ்ட்ரியில் யாருக்கும் இல்லாத ஒரு மரியாதை. அக்காவோட பார்க்கலாம், தங்கையோட பார்க்கலாம், சம்பந்தியோட பார்க்கலாம், மாமியார் ஆபாசமான வார்த்தையோ முகம் சுளிக்கக்கூடிய வரியோ வராத இடத்தில் தயவுசெய்து இந்த ஒரு டைலாக்கை நீங்கள் துணிச்சலாக வெட்டலாம். வெட்டுறதுனால ஒரு குடி முழுக போயிடப்படாது. என் சுவர் என் உரிமை, என் உரிமையில் நான் சொல்லியிருக்கேன். வாழ்த்துக்கள்.
Thank you thank you sir, thank you. ரொம்ப நன்றி. ப்ரெஸ்ஸில் இருந்து இப்படி ஒரு பாராட்டு வந்ததுக்கு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ம்
அதாவது என் மதி
அண்ணா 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 ஒரு நிமிஷம். ம் ம் சார், ஹீரோ ஹீரோன்னு சொல்லாதீங்க சார். ஏற்கனவே வெக்கப்பட்டு தான் நிற்கிறேன்னு சொல்லியிருக்கேன். சும்மா நான் ஹீரோன்னா டூயட் பாடணும், ஃபைட்டெல்லாம் பண்ணணும். படத்தை ஒரு ரீல் லீட் ரோல் இல்லை. ஆனால்
என் மதில் என் சுவர் என் மதில்ங்கிற மாதிரி என் மொழி என் நாடுங்கிற உரிமையை வலியுறுத்துகிற மாதிரி படத்தில் நடிப்பீங்களா?
என் சுவர் ம் படம் அந்த மாதிரி கதை கொண்டாங்க. எனக்கும் பிடிச்சிருக்கணும். அது உண்மையாகவே அதில் வந்து நான் ஃபிட்டின் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக நடிப்பேன்.
இல்லை இல்லை, என் மொழி என் நாடுங்கும் போது அது நல்ல க கண்டென்ட்டாக தானே இருக்கும்.
கண்டிப்பாக. அது வெறும் பேரை இப்போ வெறும் டைட்டில் வச்சு சொல்ல முடியாது.
ஆ?
கண்டென்ட் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பின்னாடி அவர் சொன்னார், அந்த மாதிரி நிறைய வார்த்தைகளோடு வந்துச்சுன்னா அதெல்லாம் நான் பண்ணுறது இல்லை. இதுவே கூட நான் உண்மையாகவே அண்ணன் சொன்னது மாதிரி நான் அங்கேயே சொல்லியிருக்கேன். எனக்கு கௌஷிக்கிட்ட கூட சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக நிறைய இடத்துல இருந்தது, அதெல்லாம் இப்போ இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். நிறைய இடத்துல மியூட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு இடம் மட்டும் எனக்கு கோபம் வரணும், நான் திருப்பி அவரை வந்து ஒரு எம்எல்ஏவாக வரப்போகிறவர், ஒரு ஆட்சிக்கு அதிகாரம் உள்ளவர்கிட்ட நான் வந்து கொஞ்சம் தைரியமாக பேசுகிறதுக்கு வந்து அது வந்து உந்துதலாக இருக்கணும் அந்த வார்த்தை அப்படிங்கிறதுக்காக அதை மட்டும் வச்சுருக்காங்க. அது நீங்கள் மியூட் பண்ணிட்டாவே அது கெட்ட வார்த்தைன்னு தான் அர்த்தம். ஸோ நியூ
ஆமா,
ஆமாம், அதான்
அப்படி இல்லை சார், ஆடியன்ஸ்க்கு ஃபீலே அந்த வார்த்தை தான், அது இருக்கட்டும்.
எது
பாருங்க, லேடி வாய்ஸ் பாருங்க.
என்ன சொல்றது, சென்சார்லயே அப்படித்தான் குட்டி சேவராக்கிட்டாங்க. லேடிஸ் மெம்பர் ரசிக்கிறாங்கன்னு சொல்லியே நாங்க உட்காரும்போது அவங்க ரசிக்கிறாங்கன்னு அப்ப தலையில துண்டு போட்டு நாம வெளிவர வேண்டிய யாரு வெக்கப்படணுமோ அவங்க
ம்
சார் அப்பயே அவர் செல்லம் போன்னு சொன்னா கோவம் வராது சார்.
ரசிக்கிறாங்க, யாரு ரசிக்க கூடாதோ அவங்க அதை கண்டம் பண்றாங்க.
அந்த கெட்ட வார்த்தை சொன்னா தானே கோவம் வருது நமக்கும்.
இல்ல இல்ல, அதுக்காக கண்டதையும் குழந்தைகளை நினைச்சு பேசணும். உங்க குழந்தை எப்படி வேணாலும் இருக்கலாம். நமக்கு
அதான் அது வந்து அந்த என்னுடைய அது கரெக்டு.
கே எஸ் ரவிக்குமார்னா
எனக்கு லேடிஸ் ஆடியன்ஸ் தான் ஜாஸ்தி எனக்கு. அதனால்
லேடிஸ் இல்ல, ஒரு பெரிய ஹீரோவை போட்டு எடுக்கும் போதே நீங்க உங்க படம் நினைச்சு வராதீங்க, ரவிக்குமார் படம்னு நினைச்சு வரதுனால நான் ஒத்துக்கிறேன்னு சொன்ன ஒரே டைரக்டர் நீங்க தான். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எதற்கு இந்த டைலாக் பேசினாலும் தப்பு, அதை அனுமதிச்சாலும் தப்பு. அதுக்காக தான் சொல்றேன் தவிர உங்க சார்பில் நீங்க அதை வெட்டலாம்.
ஆமாம், அந்த கரெக்டு. இல்லை வெட்ட வேண்டாண்ணே, அந்த கிழ அப்படின்றதுக்கு அப்புறமா அந்த மியூட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கெட்ட வார்த்தை.
அதுதான்
ஏன்னா நான் சொல்கிறேன் டைலாக்கு பின்னாடி வந்து எனக்கும் இந்த மாதிரி பச்சை பச்சையாக பேச தெரியும், ஆனால் அப்படி பேசுறதுக்கு முன்ன மாதிரி நான் லுச்சா இல்லைன்னு சொல்லும்போது அது கெட்ட வார்த்தை, ஒரு மோசமான வார்த்தை அப்படிங்கிறது மீனிங் ஆகிடும். அது கண்டென்ட் ஹெட் டிசைட் பண்ணுவார்ண்ணே.
நிச்சயம் பண்ணிடணும். பண்ணாட்டி அதை கண்டம் பண்ணி நான் எழுதுவேன் நிச்சயமா. Because நீங்க ஜி பையனு போறதுனால இல்லை, நான் ராம்ஜி அந்த ஜியில பாதி இருக்கு. கண்டம் ப்ரெஸ் மொத்தமா கண்டம் பண்ணாதான் இதை ரசிக்கிறான் இதை ரசிக்கிறான்னு சொல்லி ஒரு மாயையில இருக்கும்.
அடி பின்றார மதி தில்லு.
அதை எடுத்துட்டு உட்கார வைங்க, உட்காருவான், பார்ப்பான், ரசிப்பான். இந்த ஒரு வார்த்தைக்காக டிஆர்பி ரேட் அப்படியே கிராஃப் உச்சத்துக்கு போக போறது இல்லை. தைரியமா பண்ணலாம். நீங்க நீங்க உங்க பொண்டாட்டிய பக்கத்துல குழந்தைகளை வச்சுட்டு நீங்க கேளுங்க முன்னாடி, என்னப்பா இப்படி பேசிட்ட அப்படின்னு உங்க பையன் சொல்லும்போது, ஏன்னா ஒரு வார பத்திரிகையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன்.
ம்
பக்கம் பக்கமா கலர் படம் கலர் படம் செக்ஸி படம் போட்டாங்க. அவங்க வீட்டு குடும்பத்திலேயே வயசுக்கு வந்த பொண்ணு வரும்போது அவங்க பத்திரிகையை ஓரம் வச்சாங்க. ஏன்? தன்வினை தன்னை சுடும்.
ம் கரெக்டு.
அதனால சொல்றேன், அந்த ஒரு வார்த்தை வெற்றிங்க.
இல்லை, நானும் அதை ஆமோதிக்கிறேன். அதை வந்து நீங்கள் மியூட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஏன்னா இது மக்கள் குரல், வேற ஒண்ணுமே இல்லை.
இல்லை, மக்கள் குரல் ராம்ஜி தான் அதை கேட்குறாரு.
மக்கள் குரல்ங்கிறதுனால நான் ஆணித்தரமா சொல்றேன்.
ரொம்ப நன்றி நான் உங்களுடைய சஜஷன்ஸுக்கு. அது வந்து உண்மையாகவே நான் அதாவது ஒரு தேட்டருக்கு போய் இப்போ ஒரு படம் பார்க்குறாங்க, அதில் பத்து வார்த்தை அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, அது இந்த மாதிரி படம் அப்படின்னா சில பேர் போக போகிறதில்ல. பட் இதெல்லாம் வந்து வீட்டில் உட்காந்து வீட்டில் பார்க்குறாங்கன்னும் போது கண்டிப்பாக வயது வரம்பு கிடையாது, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் பார்ப்பாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி வார்த்தைகள் இல்லாமல் இருக்கிறது நல்லது. இன்னும் சில இதெல்லாம் கூட இருந்தது, அதெல்லாம் நீங்கள் பார்க்கல.
அதுதான் ரத்தம்.
அந்த இல்லை, அது மைம் கோபியோட ஸோ அண்ட் ஸோ பர்சன் வந்து அவங்க நீச்சல் குளத்தில் தான் இன்ட்ரொடக்ஷனு. நான் டப்பிங்லேயே பார்த்து அவர்கிட்ட சொன்னேன், ஏப்பா நான் ஃபோன் பண்ணுறேன், எவ்வளோ நேரம்ப்பா நான் கையிலே வச்சுருப்பேன், இந்த மாதிரி நீச்சல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போய் ட்ரிங்க்கு ஊற்றி கொடுத்து அதுக்கப்புறம் தான் ஃபோன் எடுத்து கொடுக்குறாங்க, டக்குன்னு ஃபோனுக்கு வாப்பா அப்படின்னு. சரி அதை கட் பண்ண வர மாட்டேன், ஏன்னா டைரக்டரோடைய கால் தானே அது. ஆனால் க பார்த்தா நேற்று கட் பண்ணிட்டாங்க ஸ்ட்ரெயிட்டாக. ஸோ அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதே பெட்ரு தான் இந்த மாதிரி படத்துக்கு. ஏன்னா நீங்கள் கண்டென்ட்டே வேறு மாதிரி ஒரு கண்டென்ட் அப்படின்னா அதெல்லாம் அவசியப்படும். ஸோ அது வந்து எயிட்டீன் ப்ளஸ்ஸு அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கலாம். இது வந்து ஃபார் ஆல் ஏஜஸ் அப்படின்னும் போது we have to listen to those good thoughts. Thank you.
Sir, ஏன் தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணக்கூடாது?
தேட்டரில் ரிலீஸ் பண்ணோன்னா எப்படின்னா, இது வந்து பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இருந்தாங்கன்னா தேட்டர் கொடுப்பாங்க, நம்பர் ஒன். நம்பர் டூ, தேட்டருக்கு ஆள் வரணும்னா யார் படம் அடிச்சு யார் ரவிக்குமார் படம் போய் யார் தேட்டரில் பார்த்துட்டு அப்படின்னுவாங்க. இதெல்லாம் இருக்கு. இது மாதிரி கண்டென்ட் ஓரியன்டெல்லாம் வந்து நீ இது மாதிரி ஓடிடியில் போட்டு நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் அது பின்னாடி வருவாங்க. நான் இதை ஏன் கேள்வியை நான் உங்ககிட்ட படம் என்னை புக் பண்ண வரும்போதே கேட்டேன். அவங்க சொன்னாங்க, சார் இது வந்து ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு தான் எடுக்கிறோம், ஸோ கண்டென்ட் நல்லா இருந்ததுன்னா மவுத் டாக்லேயும் அந்த இதில் இப்போ பப்ளிசிட்டிலையுமே ரொம்ப பார்த்துக்கிட்டே இருப்பாங்க சார் இந்த படம் அப்படின்னாங்க. அதையே விரும்பி வேண்டி வாழ்க்கை நடந்துகிட்ருக்கு.
ரவிக்குமார் சார், கௌஷிக் கண்டென்ட் ஹெட் பேசிக்கலி ஒரு நடிகரும் கூட.
ஆ சொல்லுங்கள். ஆமாம் ஆமாம்,
அந்த பரிமாணத்தை பத்தி
எனக்கு அவர் நடிப்பு வந்து நான் இன்னும் பார்க்கல. அவர் நேச்சுரலாக தான் எங்கள் கூட நடந்துட்டுருக்காருன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். அவர் நடிக்கிறாருன்னு எனக்கு இன்னும் தெரியல.
ஸோ பட் அவர் உண்மையாகவே நடிகர் தான். அவருடைய அவர் ராமமூர்த்தி சார் ட்ரூப்பில் ராமமூர்த்தி சார் ட்ரூப்லேயே அவர் ட்ராமாலே ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் நடிப்பை பற்றி நான் இப்போ பேச முடியாது. அவர் நடிக்கட்டும், என்னோடய படத்தை அப்புறம் பேசலாம். அப்படியா? ஓ ஆமாம், ஏதோ சொன்னாங்க இப்போ correct. Very good. Anybody else? Thank you, thank you very much for your support. ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் வந்து ஜி ஃபைவ்ல பாருங்கள். உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர் வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கள், பார்க்க சொல்லி. அப்படியே வாய் வாய் வழியாக அது வந்து நல்லா இருந்ததுன்னா அது ஓடிடியில் பெரிய வெற்றி அடையட்டும். உங்கள் வாழ்த்துக்களுடன் நன்றி, வணக்கம்.